PK ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை இந்த சேனல்ல இப்ப சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி. மே மாதம் 18ஆம் தேதி இரவு சுமார் 7:36 மீன ராசியிலிருந்து ராகு பகவானும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த ராசி என்பர்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலத்தை சந்திக்கக்கூடிய ராசி என்பர்கள், எந்த ராசி என்பர்கள் நல்ல கவனத்தோடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்க அனைவருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள்னு எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள்ல இருப்பீங்க, சில பேர் ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனையில இருப்பீங்க, சில பேர் குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருப்பீங்க, சில பேருக்கு திருமண தடைகள் இருக்கும். இப்படி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல, நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் போடுங்க. இந்த மாதிரியாக குழந்தை பேரு இல்லை, இந்த மாதிரி கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கு இப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது நான் அந்த பதிவுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு ஒரு இதுல பதிவா நான் வெளியிடுவேன். அந்த பதிவை கேட்டு நீங்க அதற்குண்டான பரிகாரங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள், நிறைய பேருக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவோ பெயர்ச்சி ஆனாலும் கிரகங்கள் அந்த பெயர்ச்சி ஆனாலும் இவர்களுக்கு ஜாதக ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்கும். அதனால கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை பதிவிடுங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அதற்குண்டான பதில்களை நான் ஒரு பதிவா உங்களுக்கு போடுவேன். இந்த சேனலை நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பதிவு இருக்கும். ரிஷப ராசி அன்பர்கள் ஒரு பொழுது நொடி பொழுது சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல துருதுருன்னு இருக்கக்கூடியவர்கள், சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய வேலையில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்த்தியாக ஒரு மிக அழகாக செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். பேச்சிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நயம் இருக்கும், ஒரு நளினம் இருக்கும், ஒரு சிரிச்சு பேசக்கூடியவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இவர்கள் இருக்கக்கூடிய இந்த அலுவலகத்துல பாத்தீங்கன்னா எப்போதுமே அந்த ஒரு சோகமான ஒரு அமைதியா வேலை பார்க்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சோகத்தை அப்படியே மறைச்சு அவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக ஆக்குபவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள் தான். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கேது பகவான் 4ஆம் இடத்துல வர்றாரு.
ராகு பகவான் 10ஆம் இடத்துல வராரு. 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ரிஷப ராசி என்பர்கள் தன்னுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நிறைய ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம் இப்படிதான் சொல்றீங்க, ஆனா வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்பட மாட்டேங்குது, எங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, எங்களுக்கு நேரங்காலங்கள் நல்ல கோச்சார கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா வந்து எங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நீங்க அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை கமெண்ட் பண்ணுங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி அதற்குண்டான ஒரு பரிகாரங்கள், அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு ஒரு பதிவா வரும். இந்த மாதிரியாக மாற்றமே ஏற்படல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த உறுதியாக 100% இந்த காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சி அப்போ சூப்பரா உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு அனுபவங்கள் கிடைக்க போது, நிறைய ஒரு முன்னேற்றங்கள், நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம். 10ஆம் இடத்துலயும் ராகு, 4ஆம் இடத்துலயும் கேது. பாத்தீங்கன்னா கேது பகவான் அந்த உடல் பலவீனங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் அதிகப்படியான சொத்துக்களை சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொத்துக்களை அனுபவிக்க முடியாது, பட் அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்டாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷப ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல ரொம்ப அதிகப்படியாக எந்த இடத்துல அவமானங்கள் அசிங்கங்கள் படுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உற்றார் உறவினர்களிடம், உறவினர்கள் கிட்டதான், உற்றார விட்டுருங்க, உறவினர்கள் கிட்ட அதிகப்படியாக அவமானப்படக்கூடியவர்கள். ஏன் அப்படி படுறாங்க அப்படின்னா இவர்களுடைய சிரித்த முகமும் ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பேச்சும் பாத்தீங்கன்னா மற்றவர்களினுடைய ஆதங்கத்தை ஒரு எழுப்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இவன் மட்டும் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானே, இவனுக்கு ஒரு கஷ்டமே வராதா, இவனுக்கு ஒரு பிரச்சனைகளே வராதா அப்படின்னு உறவினர்கள் உங்களை ஒரு ஆதங்கப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களை எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு அவமானப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நல்லா ஒரு வருமானத்துல கஷ்டப்பட்டா கூட நீங்க அதை வெளிப்படுத்தாமல் மற்றவர்களிடம் ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு கள்ளம் கபடம் இல்லாமல் பேசும்போது மற்றவர்களுக்கு அந்த ஒரு ஆதங்கம்ன்றது உங்களை பார்த்து ஒரு பொறாமப்படக்கூடிய ஒரு நேரம்ன்றது அந்த இடத்துல வரக்கூடும். அதனால உங்களை எப்போதுமே ஒரு அவமானப்படுத்தி பேசுறது, நீலாம் எதுக்குமே லாய் கிடையாது, ஒரு தொழில் சொந்தமா தொழில் செஞ்சான்னு நீ நல்லா ஒரு வருமானம் பார்த்தா என்ன, நம்மளுடைய வீக்னஸ இந்த உறவினர்கள் சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுப்பவர்கள் நம்ம உறவினர்கள் மட்டும்.
ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல அலுவலகத்துல நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்க போறீங்க. என்னைக்கும் இல்லாத ஒரு புது மாற்றமா உங்களுக்கு அலுவலகத்துல மிகப்பெரிய வரவேற்புன்றது இருக்கும். கண்டிப்பாக அந்த அலுவலகமே உங்களுக்கு ஒரு ஆதரவாக, இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு யாரை பார்த்தாலும் ஒரு பயம், இவன் நம்மளை போட்டு கொடுத்தவனா இருப்பானோ, இந்த இவரு நம்மளுக்கு ஆகாதவரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு அலுவலகத்துல ஒரு நிறைய ஒரு வரவேற்புகளை, நிறைய பதவி உயர்வு, வருமானம், இப்படி அடுக்கடுக்காக அந்த வேலையில எந்த மாற்றமுமே சந்திக்காத இந்த ரிஷபராசி என்பர்கள் நிறைய ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இந்த அலுவலகத்துல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் வேலைக்கு போகணும் அப்படின்னாலே இந்த ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ, இன்னைக்கு போய் நான் யார்கிட்ட என்ன வாங்க போறேன்னு தெரியலையே, இந்த வேலைக்கு போயே ஆகணுமா அப்படின்னு நீங்க ஒரு மென்டலி டென்ஷன் ஆன ஒரு நேரம்லாம் இருக்கு. இப்போ இந்த கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைம். அலுவலகத்துல பதவி உயர்வுகள், அடுத்து சிவப்பு கம்பளம் விரித்து உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு டைம். அரசாங்கத்துல வேலை பண்றவங்களுக்கு உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள், அது அரசாங்கமே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு திருப்பங்களை உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு நிறைய ஒரு ஏகபோக வரவேற்புகள் உங்களுடைய குடும்பத்துல இருக்கும். இது நாள் வரைக்கும் நம்ம பேச்ச ஒரு சல்லி காசுக்கு கூட மதிக்க மாட்டாங்க, இவங்க கிட்ட எல்லாம் பேசி போய் என் வாழ்க்கையே பேசி பேசி என்னுடைய வாழ்க்கையே போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் கிட்ட, இந்த உறவினர்கள் கிட்ட, குடும்பத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ இந்த அளவுக்கு பேசுற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பெண்களை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த ராசி என்பர்களை. இனிமேல் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வராது. அந்த மாதிரி பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்காது. உங்களுடைய பாதையை நீங்களே வகுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி பெண்களுக்கு இருக்கும். நீங்க யார்கிட்டயும் பேசுறதுக்கும் டைம் இருக்காது. ஏன்னா நீங்க உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு வருமானத்தை பார்க்க போறீங்க, உங்களுக்குன்னு ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சின்ன கடையானாலும் உங்களுக்கு அதுல நல்ல ஒரு வருமானம் வரும். டெய்லரிங்ல இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர்ல வேலை செய்யறீங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு அவங்களுடைய வேலையிலையும் சரி, உங்களுடைய சொந்த தொழிலையும் சரி, இப்படி தன்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி பெண்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க வெளிநாட்டு உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஊர்ல வீடு கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் அமையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் சொந்த ஊரை கவனிப்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்வார். ஆனா அந்த சொந்த ஊர்ல வந்து ஒரு நாள் பொழுது தங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுவீங்க. அது நடக்கவே நடக்காது. அந்த ஆசையும் நிறைவேறாது. அதனால உங்களால சொந்த ஊருக்கு என்னென்ன ஒரு முன்னேற்றங்களை பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் பண்ணுங்க. சொந்த வீடுகளை புனரமைக்கக்கூடிய ஒரு நேரம், அம்மா அப்பான்ற பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு நிதி உதவி செய்யக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையவே அவங்களுடைய உறவுகளையே தியாகம் செய்த அந்த பெற்றோர்கள் இன்னைக்கு அவர்களுக்குன்னு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மன ஆறுதலை உங்களால அந்த பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க முடியும். அதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த ராசி என்பர்களுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பிறந்த கால சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு வரும். நான் நேரடியா அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இல்ல. எல்லாருக்குமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி பாத்தீங்கன்னா, எங்களுக்கு டைரக்டா வந்து பார்க்கணும், உங்களோட உட்கார்ந்து சில விஷயங்களை நாங்க ஆத்மார்த்தமா பரிமாறிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா ஒரு ஜோதிடர் சொல்லும் போது எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ வாக்கு வர்ற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த பலன்களை சொல்லும் போது அந்த தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டுமே எங்களாலையும் பலன் சொல்ல முடியும். அதனால அந்த நேரடி கான்டாக்ட்ன்றது எல்லாருமே விருப்பப்படுறது ஒண்ணுதான். ஆனா இப்ப எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நானு நேரடியா அப்பாயின்மெண்ட் வச்சுக்கிறது இல்ல. எல்லாருமே வாட்ஸ்அப்ல வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். டைரக்டா பார்க்கணும் விருப்பப்படுறவங்க வீடியோ கால் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன் நீங்க எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வசதிகளை என்னால செஞ்சு தர முடியும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.